கனியூர் கிராமம், சூலூர் வட்டம், கனியூர் கிராமம், புரண்டாம்பாளையத்தில் இருக்கிற ஒரு கோயில் பூமி பதினோரு ஏக்கர்லேயும் அருகில் உள்ள தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டில் வந்து இந்த மரங்கள் வச்சுருக்கிறோம். ஒரு அடர்வனமாக வைக்கணும்னு சொல்லி ஒரு இதில் வந்து நாங்கள் பொதுமக்கள் தன்னார்வலர்கள் இணைந்து இதை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வனத்தில் வந்து இப்போ நாட்டு மரங்கள் மட்டும்தான் வச்சுருக்கோம்.
வேப்பந்தழை எல்லாமே.
ஆல், அரசு, அத்தி, வேம்பு, புங்கன் அந்த மாதிரி நாட்டு மரங்கள் மட்டும் சுமார் ஒரு நாலாயிரத்தி இரநூறு மரம் நட்டிருக்கோம். ஒரு முப்பது வருஷமாக முப்பது முப்பத்தோரு வருஷமாக எங்கள் நாங்கள் இந்த மரம் வைக்கிற இதில் இருக்கோம். அப்போ இருந்தே ஒரு இயற்கை மேலே ஒரு ஆர்வத்தில் ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டாயிரம் மரம் பக்கமாக நாங்கள் இது வரைக்கும் வச்சுருக்கோங்களே. இப்போது வந்து த தற்சமயம் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கோயில் பூமிகளில் ஒரு குளம் குட்டைகளில் வைக்கிறதுக்கு வச்சிட்ருக்கோம். இதுக்கு முன்னால் வந்து ரோட்டோரங்களில் இல்லை ஊர் பொது இடத்துல அந்த மாதிரி வச்சிட்ருக்காங்க.
இதுக்கு முன்னாடியும் நிறைய நாங்கள் பொது இடங்கள்ல சில இடங்கள்ல வச்சோம். உதாரணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு கோயில் சுற்றியுமே ஒரு ஒரு ப்ராஜெக்டாக இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதை செஞ்சு இருபது இருபத்தி அஞ்சு வருஷமாக இருக்கிறது செஞ்சு அதில் என்ன நடந்துச்சுன்னா, அங்கே இருக்கிறவங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் ஆடு மாடுகளை மேய்க்க விட்டு பராமரிக்க முடியல. கூடைகள் வச்சு அதுக்கும் இப்போ பெரும் செலவு பண்ணி சொட்டு நீர் போட்டு பெரிய தொ தொழிலதிபர்களோட நிதிகளை நாங்களும் அதில் நிறைய பணம் போட்டு செஞ்சு, ஆனால் அதை வளர்த்தி கொண்டு வர முடியல. அதுக்கப்புறம் சொந்த பூமிகளையும் மட்டும் வச்சுட்டு வந்தோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இலவசமாக மர நாற்றுகள் நிறைய வாங்கி கொடுத்தோம். அதை தொட்டுமே நிறைய மரங்கள் இங்கே உருவாச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய வனமாக ஆனால் படுத்த கொஞ்சம் நல்லா இருக்கும்னு இந்த இந்து அறநிலைத்துறையுமே அதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இங்கே இருக்கிற கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமிஷன் ஒரு தனியார் நிறுவனம், அவங்களோட நிதி உதவியில் ஒரு இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கு மேலான பொருள் செலவில் இதுக்கு தனியாக ஒரு போரு, சொட்டு நீர், சுற்றியுமே ஃபென்சிங்கு, இந்த மாதிரியான முழு பாதுகாப்போடு அந்த செடி வச்சுருக்கிறோம். நம்ம ஊரில் இருக்கிற மரங்கள் தான், எந்த ஒரு வெளிநாட்டு மரங்களோ புது ரக மரங்களோ கிடையாது. இங்கே இருக்கிற பறவைகளுக்கு உணவாகிறக்கு தகுந்த ம பழ மரங்கள் தான் அதிகமாக உள்ள வச்சுருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு பத்தடி அளவுக்கு இந்த மரங்கள் நல்லா வளர்ந்துருச்சு.
கோயில் பூமியில் வந்து நீங்கள் வேறு எந்த எதுவுமே மரம் வச்சோம்னா அதில் பின்னாடி அது வந்து எதுவுமே வந்து அந்த பூமியில் ஆக்குபை பண்ண மாட்டாங்க. அதனால் அங்கே இருக்கிற மரங்கள் வந்து எப்போவுமே சேஃபாக இருக்குது. அதனால் கோயில் பூமியில் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம்.
இதே மாதிரி இன்னொரு மூணு ரெண்டு மூணு குட்டைகளில் செஞ்சாச்சு. அதுகள் இப்போ தான் சமீபத்தில் செஞ்சுருக்கிறோம். செஞ்சு ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. அதுவும் எல்லாம் உயிர் பிடிச்சிருச்சு. திருப்பியும் அடுத்த இன்னும் ரெண்டு இது செய்யறதுக்கான ஏற்பாடு ஆகிட்டு இருக்குது. அதுக்கான நிதி உதவியுமே வேறு சில கம்பெனிகள் தர்றதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பனை விதைகள் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்கிறோம். இதுக்கான ஆர்வம் என்னென்னா, நாங்கள் சாதாரண விவசாய குடும்பத்துலேருந்து முதல் முறையாக சின்ன சின்ன தொழில் செய்கிறதுக்கு பார்த்தா உள்ளே வந்திருக்கிறோம். விவசாய குடும்பம் நல்லா தண்ணி செழிப்பான விவசாயம் நடந்துகிட்டு இருந்தது ஒரு காலத்தில். வாய்க்காலில் தண்ணி ஓடிட்டு இருக்குது. மிகச்செழிப்பாக விவசாயம் எடுத்து அதில் தான் வாழ்ந்துட்டு வந்த இதில் திடீர்னு விவசாயங்கள்லாம் அழிய ஆரம்பிச்சுது. அந்த தாக்கம் ஏதோ மனசுக்குள்ளே ஏன் இதெல்லாம் இப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தா இயற்கை ஏதோ ஒரு இடத்துல பாழடைஞ்சிட்டு இருக்குது, இயற்கை யாருமே சரி பண்ணிக்கல அப்படின்னு நம்ம தோட்டத்துக்குள்ளேயே சின்ன சின்ன வேலைகள் செய்ய ஆரம்பித்தது. வேறு எந்த சமூக சேவையும் செய்ய தேவையில்லை, எல்லாம் அவங்கவுங்க இயற்கை நல்லா இருந்துச்சுன்னா எல்லோரும் அவங்கவுங்க பொழைச்சிக்குவாங்க. அப்போ அதுக்கு தேவை வந்து இயற்கை நல்லா இருக்கணும். சரி இந்த வேலைகளை செய்வோம், செஞ்சோம்னா ஏதாவது இன்னும் இருக்கிற கடைசி கொஞ்சம் விவசாயிகளும் தாக்கு பிடிப்பாங்க. விவசாயத்துக்கு ஆதாரமே நீர் தான், அது இல்லைன்னா விவசாயத்தை விட்டு போட்டு போயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால இந்த இயற்கை விவசாயத்தையும் கொஞ்சம் ஊக்குவிச்சுட்டு வர்றோம்.
நம்மளோட சாலை விரிவாக்கத்தின் போது எடுக்கப்பட்ட மரங்கள் எத்தனையோ, அதை எடுத்ததுக்கு பத்து மடங்கு மரங்கள் வைக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்களே. ஆனால் அரசாங்கம் நீதிமன்றமெல்லாம் உத்தரவு போட்டிருக்கு. ஆனால் அதை யாரும் மதிக்கிறதே இல்லை. இது வரைக்கும் யாரும் மதித்த மாதிரி தெரியவே இல்லைங்களே. ஆனால் மரங்களோட ம தேவை வந்து இன்னைக்கு மக்கள் உணர்ந்திருக்காங்க. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு, அடிக்கிற இருக்கிற ப தண்ணீர் பஞ்சத்துக்கு மரங்கள் அதனோட பங்களிப்பு என்னங்கிறத வந்து மக்கள் தெரிஞ்சிருக்காங்க. நிறைய மக்களோட மக்களிடம் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா இந்த அரச மரம், ஆலமரமெல்லாம் அங்கே வைக்கக்கூடாது, இங்கே வைக்கக்கூடாது, அது சரி இருக்காது அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி அதை ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு வச்சு கொடுங்க எங்களுக்கு, எந்த மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆலோசனை கேட்டிருக்காங்க. அதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ எங்களோட கடந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் மரத்தை பக்கமாக வச்சுருக்கோம். நாங்கள் அதில் இன்றைக்கி எல்லா மரமுமே நாங்கள் வச்சுக்கிற மரங்கள் எல்லாமே ஒரு தொண்ணூறு சதவீதம் மரங்கள் வந்து ப பயன் தர மரங்களாக தான் வச்சுருக்கோம். ஆல்ரெடி நிறைய ஒரு இயற்கை வளங்களெல்லாம் வந்து முடிச்சு டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம். அதை வந்து இப்போ மீட்டெடுக்கிறதுக்கு வந்து நிறைய ஒரு தனியார் நிறுவனங்களில் வந்து அவங்களோட சிஎஸ்ஆர் ஃபண்ட்லேருந்து நிறைய கொடுக்குறக்கு நிறைய முன் வர்றாங்க. அதை வந்து சரியாக பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்தணுங்கிற அவங்க எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த அவங்க கொடுக்குற நிதி வந்து சரியாக அந்த இயற்கை மரங்கள் வளர்த்துறக்கு மற்றதுக்கெல்லாம் பயன்படணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கம்பெனிகளை வந்து எங்களுக்கு அப்ரோச் பண்ணுறாங்க. நாங்களும் வந்து நூறு சதவீதம் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நூறு சதவீதம் நாங்கள் அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குறோம். இந்த மரங்கள் வளர்த்துறது, அவ வந்து சின்ன ஒரு ஆள் வேலை செய்கிறதுலேருந்து ஜேசிபி, மரங்கள் வைக்கிறது, ட்ரிப்ஸு, போர்வெல் போடுறது எல்லாம் வந்து அவங்களுக்கு நேரடியாக வந்து நாங்கள் பணம் வாங்காமல் நேரடியாக வந்து அவங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கே பணம் போகிற மாதிரி பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு இதில் பண்ணிகிட்ருக்கோம். வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் அதை வந்து செஞ்சிட்ருக்குறோம். அதில் மற்றபடிக்கு அந்த ஒரு இது நடந்துகிட்ருக்க ஒரு வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் நடந்துட்டுருக்கறனால தான் இப்போ ரெண்டு மூணு பெரிய தனியார் நிறுவனங்கள் வந்து எங்களை அணுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த இந்த நேரத்து இடம் இருந்ததுன்னா எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, நாங்கள் வேணால் கொடுக்குறோம்னு சொல்லி இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலேயும் கூட ஒரு கோவைத்தில் கோவையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்று வந்து எங்களை அணுகியிருக்காங்க. அதுக்குண்டான வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ எங்கள் இயற்கையை மீட்டெடுக்கிறதுக்கு எங்களோட எங்களால் ஒன்று முடிஞ்ச ஒரு செயலை வந்து நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து செஞ்சிட்ருக்கோம்.